ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
பதினோராவது நாளாக போராட்டம் நடத்தி வரும் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களை தவெக தலைவர் விஜய் சந்தித்திருக்கிறார். சென்னை பனையூர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த சந்திப்பின் போது யாரெல்லாம் உடனிருந்தார்கள், இந்த சந்திப்பு எவ்வளவு நேரம் நடைபெற்றது, அது தொடர்பான முழு விவரங்கள்.
தூய்மை பணியாளர்களை நேரடியாக சந்திப்பதற்காக பனையூர்ல இருக்கக்கூடிய அவர்களது கட்சி அலுவலகத்திற்கு நடிகர் அதே போல தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர் அழைத்திருக்கின்றனர். நேரடியாக போராட்டத்துல கலந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்ட குழுவில் இருக்கக்கூடிய ஒரு குழுவினர் பனையூர் விரைந்து சரியாக மூன்று பதினைந்து மணி அளவுல இந்த சந்திப்பு என்பது தொடங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்களாக தூய்மை பணியாளர்களிடம் அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்திருக்கிறார். இங்கே போராட்டத்துல கிட்டத்தட்ட பதினோரு நாளாக ஈடுபட்டு வரக்கூடிய சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து மற்றும் ஆறுக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினைந்து ஆண்டுகள் அடிப்படை ஊதியத்திலிருந்து பணியாற்றி வருகின்றனர். முக்கியமாக சென்னையில அதிக அளவிலான கழிவுகள் சேகரிக்கப்படக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய திருவிக நகர் மற்றும் ராயபுரம் ஆகிய பகுதிகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களாக இருக்கின்றனர். இவர்களுடைய அடிப்படை சம்பளம் ஐந்தாயிரத்திலிருந்து ஏழாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகாகத்தான் இருபத்தி மூன்றாயிரம் என்ற மாத வருமானத்திற்கு அவர் தற்போது வந்திருக்கின்றனர். இந்த நிலையில ஒப்பந்த தொழிலுக்கு அவர்கள் ஆளானார்கள் என்றால் ஆறாயிரம் ரூபாய் வரையில அவர்களுடைய சம்பளம் என்பது குறையும் என்பதால அவர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், இந்த தனியார் மயமாக்கல் திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கைகளாக இருக்கிறது. இந்த நாற்பத்தைந்து நிமிடங்கள்ல அவர்களது கோரிக்கைகள் என்ன, ஏன் தனியார் மயமாக்கல் என்பது வேண்டாம், அப்படி பணி நிரந்தரம் செய்வதிலிருந்து அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ்ல இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் உள்ளிட்ட அவர்களுடைய அனைத்து கோரிக்கைகளுக்குமே செவிமடுத்து கிட்டத்தட்ட நாற்பது நிமிடத்திற்கு நாற்பத்தைந்து நிமிடம் அளவிற்கு அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகம் தூய்மை பணியாளர்களுடைய இந்த போராட்டத்திற்கு முழு ஆதரவு தருவதாகவும் அவர்களுடன் எந்த நிலையிலும் தவெக முதன்மையாக உடன் நிற்கும் என்றும் சட்ட போராட்டங்களுக்கும் தவெக உதவி செய்யும் என்றும் விஜய் நம்பிக்கை அளித்திருப்பதாக தவெக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்ந்து ரிப்பன் மாளிகை வளாகத்துல நுழைவாயில் அருகே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல கட்சியுடைய தலைவர் தூய்மை பணியாளர்களை நேர்ல அழைத்து பனையூர்ல சந்தித்து பேசி வருகிறார். ஒரு சென்னையுடைய மையப்பகுதி என்பதால் அவர் நேரடியாக போராட்ட களத்திற்கு வந்தால் போராட்டத்துடைய அளவு என்பது இதன் காரணமாக திசை மாறிவிடும் என்பதற்காகத்தான் பனையூருக்கு அவர் தூய்மை பணியாளர்கள் அழைத்து வரப்பட்டிருப்பதாகவும் தவெகவுடைய தலைமை தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் நேரடியாக தற்போது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய பனையூர்ல கட்சியுடைய தலைவர் விஜயிடம் சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய இத்தனை ஆண்டு கால பணிக்கு பிறகாகவும் அவர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.